திமுக போட்டியிடும் தொகுதிகளுக்கான வேட்பாளர்களின் பட்டியல் நாளை வெளியிடப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே திமுக கூட்டணி கட்சிகள் தங்களது வேட்பாளர்கள் பட்டியலை அறிவித்து வரும் நிலையில் மு.க.ஸ்டாலின் நாளை தங்களது வேட்பாளர் பட்டியலை வெளியிட இருக்கிறார்.
தேர்தல் களத்தில் தொகுதி பங்கீடு முடிந்து பிரசாரத்திற்கு தயாராகிக் கொண்டிருக்கிறது திமுக. அதன் கூட்டணி கட்சிகளும் முழுவீச்சில் பிரசாரத்தை தொடங்கிவிட்டன. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிகள் தங்களது வேட்பாளர்களை அறிவித்துவிட்ட நிலையில் மதிமுகவும் இன்று தனது வேட்பாளரை அறிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் ஈரோடு தொகுதியில் மதிமுக சார்பில் அ. கணேசமூர்த்தி போட்டியிடுவார். இந்த செய்தியை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ அறிவித்துள்ளார். ஏற்கனவே எம்பியாக இருந்த அனுபவம் பெற்ற கணேசமூர்த்தி தற்பொழுது மதிமுக பொருளாளராக உள்ளார். இதனிடையே நாளை திமுக வேட்பாளர் பட்டியல் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் விரைவில் தங்கள் வேட்பாளர் பட்டியலை அறிவிக்கவுள்ளது. இந்நிலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நாகப்பட்டினம் வேட்பாளர் செல்வராஜ் மற்றும் திருப்பூர் வேட்பாளர் சுப்பராயன் ஆகியோர் அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவர் ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இந்த சந்திப்பின் போது அக்கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் உடனிருந்தார். வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து வென்றுவிடலாம் என ஆளும் கட்சி நினைப்பதாக அவர் குற்றம் சாட்டினார்.
தேர்தலில் பணம் கொடுத்து வெற்றி பெற்று விடலாம் என்கிற நம்பிக்கையில் தான் எங்களுடைய எதிரணி இருக்கிறது. பாஜக, அதிமுக அந்த அணி என்பது சில கட்சிகளை விலை பேசி வாங்கியிருப்பதிலிருந்தே அதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். பணத்தை மட்டும் நம்பி ஜெயித்து விடலாம் என்று கருதுகிறார்கள். நாங்கள் கொள்கை பலத்தோடு இருக்கிறோம். எங்களது அணி அமைப்பு ரீதியாக பலமான அணி, கொள்கை ரீதியாக பலமான அணி.
காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் பட்டியலை வெளியிடுவது தொடர்பான அறிவிப்புகள் இதுவரை வெளியாகவில்லை. அதேவேளையில் தமிழகத்தில் காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தியை போட்டியிட வைப்பதற்கான பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. இது தொடர்பாக அக்கட்சியின் மாநில தலைவர் KS அழகிரி வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியாவின் எதிர்கால பிரதமராக முதன் முதலில் அறிவிக்கப்பட்ட தமிழ்நாட்டில் இருந்து ஏதாவது ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் ராகுல்காந்தி போட்டியிட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அவரது வேண்டுகோளை ராகுல் ஏற்பாரா என்பது விரைவில் தெரியவரும். செய்திப்பிரிவு, News 7 Tamil.